வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். தொடங்கக்கூடிய நாள் ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வரை இந்த ஏழு நாட்களுக்குரிய பலன்களை பார்க்கலாம். ஜூன் மாதம் இருபத்து ஐந்தாம் தேதி ஒரு புதன்கிழமையிலிருந்து தொடங்கி அடுத்த செவ்வாய்க்கிழமை வரை ஜூலை ஒன்று வரை இருக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். இந்த ஒரு முக்கியமான ஒரு வாரத்திற்குரிய பலன்களுக்கு தனித்துவமான கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜூன் மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி சுக்கிரன் கிரகம் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த பலன்கள் முடியக்கூடிய ஜூலை ஒன்றாம் தேதி சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் இது நாள் வரை கேதுவுடைய மகத்திலிருந்து இப்பொழுது பூர நட்சத்திரத்திற்கு மாற இருக்கிறார். இதுதான் ஒரு முக்கியமான கிரக நிலை. இந்த பலன் தொடங்கும் பொழுதே புதன் கிரகம் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு மாறிவிட்டார். ஸோ இதுதான் மொத்தமான கிரகத்தினுடைய ஆளுமை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த ஒரே பதிவில் பலன்களை பார்த்து விடலாம். மேஷ ராசிக்கு இவங்களுக்கு தொழில் ரீதியிலாக எப்பொழுதுமே ஒரு நல்ல நிலையாகவே இருக்கிறது. லாபஸ்தான ராகுவாக இருந்தாலும் சரி, குரு கிரகம் சூரியன் கிரகம் இணைந்து ராகு சாரத்தில் மூன்றாம் வீட்டில் இருப்பது ஒரு பொருளாதார மேன்மை, தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. ஓரளவிற்கு சீரான பொருளாதாரம் இவர்களுக்கு ஒரு பெரிய தைரியம் கொடுக்கும். ஆனால் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் ஆட்சி பலம் பெறுவது, ரிஷபத்திற்கு மாறுவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஓரளவிற்கு குடும்ப வாழ்வில் சலசலப்புகள் குறையும் அப்படின்னு சொல்லலாம். அதுவரை ஓரளவிற்கு கணவன் மனைவியாக இருப்பவர்கள் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நன்மை கொடுக்கும். செவ்வாய் கிரகம் இவங்களுடைய ராசிநாதனாக இருந்து அவர் கேதுப்பிடியில் இருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் மாறுவது மிகப்பெரிய ஏற்றங்களை மேஷராசிக்கு கொடுக்கும். அற்புதமான லாபம், அற்புதமான பூர்வீக லாபம், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு பெரிய நிலை. அதிர்ஷ்டத்தால் வளர்ச்சிகள் மிகப்பெரிய ஒரு ஏற்றம், அற்புதமான லாபத்திற்கேற்ற சுப விரயங்கள் ஏற்படும். ஆனால் ஓரளவிற்கு ஆரோக்கியத்தில் தொடர்ந்து அக்கறையுடன் இருப்பது நல்ல நிலை. புதன் கிரகம் ரோகாதிபதியாக இருந்து அவர் சுகஸ்தானத்தில் இருப்பது, சனியுடன் திரிகோணமாக இருந்து சனியுடைய பூசத்திலும் செல்வது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை சற்று அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது ரொம்ப நல்ல நிலை. ஏதாவது ஒரு நரம்பு தொடர்பான ஒரு வலி, உடலில் எந்த பாகம் உங்களுக்கு நார்மலாக ரொம்ப வீக்காக இருக்கிறதோ அதற்கேற்றாற் போல ஒரு தொல்லையை கொடுக்கலாம், ஒரு வலி வேதனை போன்ற நிலை இருக்கலாம். ஓரளவிற்கு உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து இந்த ஜூலை ஒன்றாம் தேதி அன்றுதான் இவங்களுக்கு ராசிநாதனுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கிறது. இந்த வாரம் இவங்களுக்கு எல்லாமே பொருள் ரீதியிலான மாற்றங்களாக இருந்தாலும் குடும்ப வாழ்வில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் உணர்ச்சி வசப்படாமல் கோபப்படாமல் சற்று நிதானமாக இருப்பது, பதில் பேசாமல் அமைதியாக ஒரு தனி அறைக்கு சென்று உங்க வேலைகளை பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு சற்று இமோஷனலான ஒரு ஒரு மனநிலை குழப்பங்களை தவிர்ப்பதும் சண்டைகளை தவிர்ப்பதற்கும் உதவியாக இருக்கும். அதர்வைஸ் பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய நன்மையான ஒரு காலகட்டம். வரும் வரும் வாரங்களிலுமே இவர்களுக்கு ரொம்ப ஏற்றமான நிலையாகவே காட்டுகிறது. அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ராசி லார்டுன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இந்த வாரம் தொடங்குகிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூன் மாதம் ராசிக்குடைய அந்த கிரகம் ஆட்சி பெறுவது ஒரு நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். ஓரளவிற்கு செலவுகளை அதுவரை குறைத்துக் கொள்வது இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ராசியில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற பிறகு ஒரு நல்ல பணி வளர்ச்சி, அற்புதமான ஒரு யோகமான நிலை இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தை சற்று அதிகம் கவனித்துக் கொள்வது, ஆறக்கூடியவராகவும் இந்த சுக்கிரன் வருவார் அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. குடும்பத்தில் ஓரளவிற்கு ஒற்றுமை அதிகரிக்கும். சுக்கிரனுடைய மாற்றத்திற்கு பிறகு உங்களுடைய முயற்சியால் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். நீங்க விட்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு வேலை, வருமானம், தொழில், தொழில் லாபம், வளர்ச்சி இதெல்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு உயர்வான நிலை ரிஷபராசி நண்பர்களுக்கு மன மகிழ்ச்சி கொடுக்கும். ஆட்சி பெற்ற சுக்கிரன் வந்த பிறகு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஓரளவிற்கு விரயம் குறையும். ஆனால் அதற்கு பிறகு ஆரோக்கியத்தில் சிறிது கவனமாக இருப்பது, தேவைப்பட்டால் மருத்துவ உதவிகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய மனநிலையை வளர்த்துக் கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். ஜூலை ஒன்றாம் தேதி செவ்வாய் கிரகத்தினுடைய நட்சத்திர மாற்றம் உங்களுடைய ராசிநாதனாக வரக்கூடிய பூரம் விரையாதிபதி சாரத்தில் இருக்கக்கூடியது. சிலருக்கு இடமாற்றம், அலைச்சல்கள், ஆரோக்கிய விரயங்கள், மருத்துவ விரயங்களாக ஏற்படலாம். இந்த வாரம் முழுவதுமாக மிக கவனமான பலன்கள். பேச்சு, வழக்கு, குடும்பம், வெளிவட்டாரம் எங்கேயுமே சற்று நிதானம், பேச்சில் சற்று பொறுமை, கவனம் தேவை. யாருக்கும் வாக்கு கொடுக்காமல் இருப்பது, உங்களுடைய வேலைகளை மட்டும் பார்த்து கொள்வது மிகுந்த பாதுகாப்பான நிலையை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுனத்திற்கு இவங்களுக்குடைய ராசிநாதன் தனஸ்தானத்தில் இருப்பது நல்ல ஒரு வருமானத்தை உயர்த்தக்கூடிய முயற்சிகளாக உங்களுக்கு ஏற்படும். வருமானமும் உயரும். நல்ல ஒரு ஒரு மேன்மையான பொருளாதார நிலையை இந்த வாரம் உங்களுக்கு கொடுக்கும். ராசிக்குடையவராக இருக்கக்கூடிய அந்த ஒரு கிரகம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதியையும் கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் விரையாதிபதியாக தன்னுடைய வீட்டில் ரிஷபத்தில் ஆட்சி பெறுவது உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தொடர்பான சில நீண்ட நாள் தடைகள் நீங்கக்கூடிய நல்ல நிலை. அதற்கேற்றாற்போல ஜூலை ஒன்றாம் தேதி முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகமும் நட்சத்திர சாரம் பூரத்திற்கு மாறுவது அற்புதமான புதிய வேலைகள் கிடைக்கும். நீண்ட நாள் தடைகள் நீங்கி வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் இல்லைன்னா பணிக்கான புதிய முயற்சிகளுக்கு ஒரு வெற்றியான நிலை. இது அற்புதமான ஒரு நல்ல ஒரு பணி ரீதியிலாகவும் தொழில் ரீதியிலாகவும் பிரயாணங்கள் வகையிலும் நல்ல நன்மைகளை கொடுக்கும். ஒரே ஒரு கவனமான பலன், குடும்பஸ்தானத்திற்கு சற்று பாதக வீட்டில் சுக்கிரன் இருப்பது. உங்களுடைய குடும்ப குடும்ப வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததென்றால் நீங்களாகவே பேசி தீர்த்து கொள்வது, பிறரை யாரையும் குடும்பத்திற்குள் விடாமல் நீங்க கவனமாக இருப்பது, சரியாக பார்த்து கொள்வது ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். செவ்வாய் பூரத்தில் வந்த பிறகு வேலையில் அற்புதமான நன்மை, புது வேலைக்கான முயற்சிகள் வெற்றி பெறும். மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், சிலருக்கு சுப விரயங்கள் கூட ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பிருக்கிறது. அடுத்தது கடக ராசிக்கு பார்க்கலாம்.
கடக ராசி நண்பர்களுக்கு இவர்களுடைய பத்தாம் வீட்டில் முதல் இந்த வார தொடக்கத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல தொழில் வளர்ச்சி, பணி ஏற்றம் இதெல்லாம் திருப்தியான வருமானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். சுக்கிரன் மாறிய பிறகு கூட இவர்களுக்கு லாபஸ்தானாதிபதியாக அவர் ஆட்சி பலம் பெறுவது மிகுந்த நன்மை. ஆறாம் வீட்டுக்குடைய குருவும் சூரியனும் பிரமாதமான வெளியூர் வெளிநாடு தொடர்பினால் மிகப்பெரிய லாபங்களையும் ஆதாயங்களையும் இவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அற்புதமான பொருள் வரவு, குடும்பத்தில் ஓரளவிற்கு ஒரு பொருளாதாரத்தில் ஒரு சர்ப்ளஸான நிலை அப்படின்னே சொல்லலாம். ஆனால் குடும்ப வாழ்வில் ரிலேஷன்ஷிப் வகையில் கணவன் மனைவியிடையே கண்டிப்பாக அனுசரித்து செல்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகமும் சுக்கிரனுடைய பூரத்தில் நட்சத்திர மாற்றம் அடைவது இந்த வார கடைசியில் ஜூலை ஒன்றாம் தேதி மாற இருப்பது இவர்களுக்கு சற்று குடும்ப வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, அனுசரித்து செல்வது, தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகுந்த ஒரு நன்மைகளையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். முக்கியமாக ஜாதகர்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவியிடம், பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவரிடம் வாக்குவாதம் இல்லாமல் குடும்ப வாழ்வில் அனுசரித்து செல்வது, பேச்சில் சற்று பொறுமையாக இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஆரோக்கியத்திற்கும் இது உணவு வகையில் சற்று எச்சரிக்கையான பலன்கள். தேவையில்லாத உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது மிகுந்த பாதுகாப்பான ஆரோக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ பேச்சில் உணவில் நிதானம் அப்படிங்கிறத நீங்க சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே ரிலேஷன்ஷிப் வகையில் கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனைகளை வாக்குவாதம் மூலியமாக அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பலனாக இது மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. பொருளாதாரத்தில் ஏற்றம், தொழில் லாபம், பணி வளர்ச்சி, பிரயாணங்கள் இதெல்லாம் அற்புதமாக உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மைகளை கொடுக்கும். சற்று ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது கடகராசிக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் மாறக்கூடிய வரை பாதகாதிபதி ராசியிலும் முயற்சி ஸ்தானாதிபதி பாதகஸ்தானத்திலும் இருப்பது தொழில் ரீதியிலான ஒரு இழுபறியான நிலையாக இருந்து கொண்டிருக்கும். சுக்கிரன் மாறிய பிறகு ரிஷபத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் தொழில் ரீதியிலான அற்புதமான வளர்ச்சிகள், மாற்றங்கள், தொழில் மேன்மை, லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்களாகவே இருக்கும். வாழ்க்கை துணைக்கும் எல்லா விஷயங்களும் அதிர்ஷ்டத்தினால் மேன்மையான நல்ல நிலை, மனதில் அவர்களுக்கு ஒரு நீண்ட நாள் தடைகள் நீங்கி மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சூழலாக சில விஷயங்கள் நடக்கும். செவ்வாய் கிரகம் பூரத்திற்கு மாறக்கூடியது இந்த வார பலன் முடியக்கூடிய ஜூலை ஒன்றாம் தேதி நடக்க இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் தொழில் முதலீடுகள் தொடர்பான விஷயங்களில் ஒரு தெளிவு பிறக்கும். அந்த உங்களுடைய பொருளாதார நெருக்கடி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் தீரக்கூடிய நல்ல நிலை. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும். தொழில் தொடர்பான விஷயங்களில் எதுவாக இருந்தாலும் சிம்ம ராசி நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது உங்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். தொழில் விஷயங்களாக வரக்கூடிய எந்த விஷயத்திற்குமே ஒரு எக்ஸ்பான்ஷனாக இருந்தாலும் புதிய முதலீடுகளாக இருந்தாலும் அவசர கதியில் முடிவெடுக்காமல் ஒரு மினிமம் ஒரு டைம் எடுத்துக்கொண்டு நீங்க நாலு பேரிடம் விசாரித்து விட்டு பொறுமையாக இருந்து எப்படியெல்லாம் அதுக்கு சிம்டமேட்டிக்காக அதோடைய பலன்கள் உங்களுக்கு எந்த மாதிரி சிக்னல்ஸ் கொடுக்கிறது அப்படிங்கிறத நீங்க அப்சர்வ் பண்ணிவிட்டு தொழில் விஷயங்களை அடுத்த ஒரு கட்டத்திற்கு எடுத்து செல்வது அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளலாம். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் கிரகம் லாபஸ்தானத்தில் கடகத்தில் இந்த பலன் தொடங்கும் பொழுதிலிருந்தே இருக்கிறார். ஸோ ராசிநாதனாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் லெவன்த் ஹவுஸ்ல இருப்பது மிகுந்த ஒரு ஏற்றமான நிலை. நீண்ட நாள் விருப்பங்களை எல்லாம் எப்பாடுபட்டேனும் ஜெயித்து கொள்ளக்கூடிய காரிய வெற்றின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல நிலை. பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் குரு கிரகமும் இவர்களுக்கு அற்புதமான பணி வளர்ச்சி, பணியில் ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட்ஸ், இல்லைன்னா தொழில் ரீதியிலாக அற்புதமான நல்ல ஒரு வளர்ச்சியான காலகட்டமாகவே இவர்களுக்கு இருக்கிறது. முதலீடுகள், தொழிலுக்கான சில முதலீடுகள், இல்லைன்னா தொழிலுக்கான சில விரயங்கள், தொழில் தொடர்பான விஷயங்களுக்கான விரயங்களாக அது ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஜூன் இருபத்தி ஒன்பது உங்களுடைய பாக்யாதிபதியான சுக்கிரன் பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பெறும் வரை கணவன் மனைவி சற்று பொறுமையாக இருப்பது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். உங்க வாழ்க்கை துணைக்கு கோபத்தில் சில தேவையில்லாத ஒரு வாக்குஸ்தானத்தில் பிரச்சனைகள் இருப்பதனால் இரண்டு பேருக்கும் வாக்குவாதம் வராமல் பொறுமையாக பார்த்து கொள்வது மிகுந்த அவசியம். இது ஒரு முக்கியமான பலனாக இருக்கிறது. சுக்கிரன் மாறிய பிறகு அதிர்ஷ்டம், நிம்மதி, மன மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஓரளவிற்கு ஒற்றுமை அதிகரிக்கும். எந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு மெட்டீரியல் லாபங்களை கொடுத்தாலும் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. சற்று அவரவர்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல பார்த்து கொள்ள வேண்டும். இந்த பலன் முடியும் ஜூலை ஒன்றாம் தேதி செவ்வாய் கிரகம் தன்னுடைய நட்சத்திர சாரம் பூரத்திற்கு மாறுவது தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் நேரடியாக இது ஒரு பெரிய இம்பாக்டை கொடுப்பது. சிலருக்கு தந்தையுடைய ஆரோக்கியத்தில் சிக்கல் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது, சற்று கவனம் தேவை. அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கை துணையுடைய உதவி இந்த வார பலன் தொடக்கத்தில் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறது. இவங்க வாழ்க்கை துணையுடன் இறங்கி போய் அனுசரித்து நல்ல விதமான ஒரு குடும்ப வாழ்வை சுமூகமாக எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய பலன்களாகவே காட்டுகிறது. பணி வளர்ச்சி, தொழில் ஏற்றம் இதெல்லாமே ரொம்ப நல்ல நிலை. புதன் கிரகம் பத்தாம் வீட்டில் இருப்பது, இவர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருப்பது அற்புதமான தர்ம கர்மாதிபதி யோகம், தொழில் ரீதியிலான நல்ல மாற்றங்கள், இடமாற்றங்கள், தொழிலுக்கான சில சுப விரயங்கள், இது போன்ற தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய பலன்களாக இந்த வார தொடக்கத்தில் இவங்களுக்கு ரொம்ப பிஸியாக இருக்கும். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவங்களோட ராசிநாதனும் எட்டாம் அதிபதியுமான சுக்கிரன் எட்டாம் வீடிலே வீட்டிலேயே ரிஷபத்திலே ஆட்சி பலம் பெறுவது கண்டிப்பாக வருமானத்தில் ஒரு உயர்வு இருக்கும். திடீர் தன பிராப்தி எல்லாம் இருக்கும். ஆனால் குடும்ப வாழ்வில் சற்று அக்கறை தேவை. ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அலைச்சல்களால் தேவையில்லாத சில உடல் அயர்வு, சோர்வு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ஜூலை ஒன்றாம் தேதி இந்த பலன்கள் மாறக்கூடிய முடியக்கூடிய இந்த ஒரு வாரத்தினுடைய இறுதியில் உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் உங்களோட வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கையையும் குறிக்கக்கூடிய இரண்டு ஏழு கூடிய செவ்வாய் சுக்கிரனுடைய பூரத்தில் இருப்பது வாழ்க்கை துணையுடைய மனதில் ஏற்படக்கூடிய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு நேர்மாறாக இரு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய செயல்கள் அவர்களுக்கு சில வகைகளில் பிடிக்காமல் இருந்தால் கண்டிப்பாக அதை நீங்க தவிர்த்து கொள்வதன் மூலமாக மட்டுமே குடும்ப வாழ்க்கையை ஓரளவிற்கு அடுத்த லெவலுக்கு பிரச்சனை இல்லாமல் எடுத்து செல்ல முடியும். இது வந்து துலாம் ராசி நண்பர்கள் மிகுந்த கவனத்துடன் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு பிடிக்காத விஷயத்தை நீங்க செய்ய வேண்டாம். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு பலன்கள். நீங்க செய்யக்கூடிய ஒரு டெசிஷன்ஸ் அவர்களுக்கு டோட்டலாக பிடிக்காது. அவங்க செய்யக்கூடியதை நீங்க ஒரு மாற்று கருத்து சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலை இருக்கும். இது இந்த வாரம் சற்று அதிகமாக இருப்பது போல இருப்பதனால் ஓரளவிற்கு இதை விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணியில் ஒரு சீரான தன்மை இருக்கும். இந்த வாரம் தொடங்கும் பொழுது இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறில் ஆட்சி பெற்று பனிரெண்டை பார்ப்பது பணி ரீதியிலான அற்புதமான வெளிநாட்டு பிரயாணங்கள், நல்ல ஒரு ப்ராஜெக்ட்ஸ், இவங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கக்கூடிய நல்ல ஒரு மன செக்யூரிட்டியான நிலையை கொடுக்கும். ஆனால் மன ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. சில சுப விரயங்களும் இடமாற்றங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய ஏழாம் அதிபதியான சுக்கிரன் ஏழிலேயே ரிஷபத்தில் ஆட்சி பெறுவது உங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஓரளவிற்கு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். இதுக்கு அதிகமாக சப்ஸ்டான்ஷியேட் பண்ணக்கூடிய இன்னொரு பலன், உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சுக்கிரன் சாரமாகிய பூரத்தில் மாறுவது நீங்க உங்க வாழ்க்கை துணையை புரிந்து கொண்டு ஓரளவிற்கு அனுசரித்து செல்லக்கூடிய நிலையை இது காட்டுகிறது. ஸோ இது ஒரு நல்ல பலன்கள் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் அலட்சியம் செய்ய வேண்டாம். முக்கியமாக உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இரண்டையும் விருச்சிக ராசி நண்பர்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். புதிய விரயங்கள் செய்வதாக இருந்தாலும் அந்த விரயங்களின் தொகைகளில் அந்த பட்ஜெட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நிலையில் சற்று அதிக நிதானம், கவனம் தேவை. குழந்தைகளுடனும் தொடர்ந்து விட்டுக் கொடுப்பது மட்டுமே விருச்சிக ராசிக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசி நண்பர்களுக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபாதிபதி ஓரளவிற்கு மனதில் நினைத்த காரியங்களை ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொருளாதாரத்திலும் தொழில் லாபம் சிறப்பாகவே இருக்கும். ஆனால் புதன் கிரகம் ஏழு குடையவர் எட்டில் மறைந்திருப்பது இந்த வார பலன் தொடங்கும் பொழுதே திருமண வாழ்வில் கண்டிப்பாக உங்க வாழ்க்கை துணை உங்களுடன் சில தகராறுகள் செய்வதற்குரிய நிலையாக இருக்கும். நீண்ட நாள் மன ஒரு அழுத்தத்தினால் அவங்க ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸின் வெளிப்பாடாக கொஞ்சம் நீங்க இறங்கி போய் அவங்களை அனுசரித்து செல்லக்கூடியது போன்ற ஒரு குணங்களை வெளிப்படுத்தலாம். ஸோ அனுசரித்து போவது மட்டுமே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். விட்டு கொடுத்தால் மட்டுமே உங்களுக்கு திருமண வாழ்வில் ஓரளவிற்கு பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ள முடியும். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் கிரகம் உங்களுடைய ஆறாம் அதிபதி ஆறில் மாறுவது உங்களுக்கு பொருள் ரீதியிலான வளர்ச்சி, பணி ரீதியிலான மிகப்பெரிய ஏற்றங்கள், வெளியூர் வெளிநாடு தொடர்பான லாபமான நிலை, நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ், எந்த எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியான நிலை. ஆனால் அது திருமண வாழ்விற்கு மீண்டும் ஒரு பிரச்சனையான நிலை அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. ஆறுக்குடையவர் ஆறில் ஆட்சி பெறுவது, ஏழாம் அதிபதி எட்டில் மறைவது திருமண வாழ்விற்கு மிக மிக அவசியம். நீங்க அனுசரித்து செல்வது, அவர்கள் சொல்வதை நீங்க சரி என்று அக்செப்ட் பண்ணிக்கொள்வது, ஏற்றுக்கொள்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மேல் படிப்பு தொடர்பான மாணவ மாணவிகளுக்கு இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதிற்கு பிறகு ஒரு நல்ல பிரமாதமான ஒரு நினைத்ததை ஜெயித்து கொள்ளக்கூடிய நல்ல வளர்ச்சியான பலன்கள். நண்பர்களால் இல்லைன்னா வாழ்க்கை துணை அவர்களால் சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய நல்ல நிலை இருக்கும் தனுசு ராசிக்கு. அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு இந்த வாரம் தொடங்கும் பொழுது இருக்கக்கூடிய புதனுடைய நிலை, ஆறாம் அதிபதி ஏழில் இருப்பது வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் சில கவனமான பலன்களை நீங்க இருப்பதை உணர வேண்டும். சார், வாழ்க்கை துணை அலைச்சல்கள், இடமாற்றங்கள், ஏதாவது ஒரு வெளியூர் வெளிநாடு தொடர்பான பிரயாணங்களில் ஈடுபடக்கூடிய நிலையை மகரத்தினுடைய வாழ்க்கை துணை அடைந்து கொண்டிருக்கலாம். ஆனால் மகர ராசிக்கு பணி வளர்ச்சி ரொம்ப நல்ல நிலையில் இருக்கும். பணியில் ஏற்றங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு புது வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை, தொழில் வருமானமும் ஒரு சிறப்பான நிலையில் இருப்பது. இவர்களுக்கு இரண்டில் உள்ள ராகு, மூன்றில் உள்ள சனி தைரியம் தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய நல்ல பலன்கள். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது குழந்தைகளுக்கு ஏற்றம், வளர்ச்சி, இவர்களுக்கு மனதில் ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும்னு சொல்லலாம். ஜாதகர்களுக்குமே ஓரளவிற்கு ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலை. இந்த வாரம் பலன் முடியக்கூடிய ஜூலை ஒன்றாம் தேதி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் சாரத்தை மாற்றிக்கொள்வது, சுக்கிரனுடைய பூர நட்சத்திரத்தில் இருப்பது ஓரளவிற்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொன்னாலும் தொடர்ந்து உணவு கட்டுப்பாடை நீங்க மகர ராசி நண்பர்கள் தொடர்ந்து கடைபிடிப்பது ஒரு பாதுகாப்பான நிலையாகவே இருக்கும். எந்த விஷயத்திலும் அலட்சியம் இல்லாமல் இருப்பது உங்களுக்கு ஏழரைக்கு பிறகு ஒரு நிதானம் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாலும் இரண்டில் உள்ள ராகு கிரகம் தேவையில்லாத ஒரு கமிட்மெண்ட் பேச்சு மூலியமாக, வாக்கு கொடுப்பது மூலியமாக சில பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாமல் நீங்க நிதானமாக இருக்க வேண்டும். அடுத்தது கும்ப ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பத்திற்கு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வரை இவர்களுடைய திருமண வாழ்வில் மிக மிக அதிக பொறுமையுடன் நீங்க நிதானமாக அனுசரிக்க வேண்டிய மனநிலையில் இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை. குழந்தைகளுடனும் கூட விட்டு கொடுக்க வேண்டியது இவர்களுக்கு அவசியமான பலன்கள். ஆனால் வேலையில் நல்ல ஏற்றங்கள், அற்புதமான வருமான உயர்வு, இதெல்லாமே மனதில் திருப்தி அளிக்கும்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தில் சற்று அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் கும்பராசி நண்பர்கள். அலட்சியம் இல்லாமல் சின்ன உபாதை வந்தாலே நீங்க மருத்துவரை நாடுவது நல்ல பலனை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பணி, உத்தியோகம், இல்லைன்னா ஆரோக்கியம், குடும்ப வாழ்வு, ரிலேஷன்ஷிப் எதுவாக இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் எல்லா விஷயத்தையும் ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து காது கொடுத்து கேட்பது நல்ல பலனை கொடுக்கும். வீடு வாகனங்கள் விற்பனையால் இந்த வாரம் ஒரு சில நண்பர்களுக்கு பணப்புழக்கம் கையில் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல பலனாகவே காட்டுகிறது. மீன ராசி நண்பர்களுக்கு இப்பொழுது பார்க்கலாம். இவர்களுக்கு இந்த வாரம் தொடங்கும் பொழுது இருக்கக்கூடிய கடகத்தில் உள்ள புதன் கிரகம் தாய் வழி ஆதாயத்தினால் சில மகிழ்ச்சி, நன்மையான நிலை சிலருக்கு ஏற்படலாம். அற்புதமான லாபமாகவும் அது இருக்கலாம். ஆனால் திருமண வாழ்வு தொடர்பான சில விஷயங்களில் வாழ்க்கை துணையுடைய பிடிவாதத்தினால் மன உளைச்சல் சிலருக்கு ஏற்படலாம். தொடர்ந்து பொறுமையை கடைபிடிப்பது, திருமண வாழ்வில் அனுசரிப்பது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். விரயங்களில் சற்று எச்சரிக்கை தேவை. உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜூன் இருபத்தி ஒன்பது வரை நீங்க திருமண வாழ்வில் பேசாமல் அமைதியாக இருப்பது மட்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அதன் பிறகு சுக்கிரனுடைய மாற்றம் தைரியஸ்தானத்திற்கு மாறுவது பொருளாதாரத்தில் மேன்மை, திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய குழப்பங்களை சற்று தணிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கு அதிர்ஷ்டத்தினால் நன்மைகள் நடப்பதனால் அவர்கள் அவர்கள் ரீதியிலிருந்து இருக்கக்கூடிய பிரஷர் குறைந்து அவர் கொஞ்சம் மன அமைதியுடன் இருப்பதனால் குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் குறையக்கூடிய நிலையாக இருக்கும். ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாயுடைய பூர நட்சத்திரத்தில் மாறக்கூடிய நிலை, பணி ரீதியிலான பிரமாதமான வளர்ச்சி மீனராசிக்கு ஏற்படுகிறது. ஏழரை சனியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய பணி மாற்றம், பணி வளர்ச்சி, இடமாற்றங்கள் இதெல்லாமே நீங்க எடுத்துக்கொள்வது மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு தொடர்ச்சியான ஒரு கிரக நிலைகளுக்கு சாதகமாக மாற்றிக் கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் இந்த வார பலன்களாக இருபத்து ஐந்தாம் தேதி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி ஒன்றாம் தேதி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு வாரத்திற்குடைய வார பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.